நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். இன்னைக்கு விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப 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 சீரியஸான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்னோட மொபைல் ஃபோனில் இன்றைக்கி காலைல நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் என்ன உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேரோட மொபைல் ஃபோனுக்கு ராங் நம்பர் நிறைய வரும், ராங் காலும் நிறைய வரும். இருந்தாலும் அதை நிறைய பேர் கண்டுக்காம விடுவாங்க. அப்படி இருந்தாலுமே எவ்வளோ பெரிய ப்ரில்லியண்ட்டாக எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருந்தாலுமே கூட ஒரு சிலரோட மொபைல் ஃபோனுக்கு ஒரு சில ராங் கால் வருது. ராங் கால்னால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் இல்லைன்னா மெசேஞ்சரில் வீடியோ கால் வருது. வீடியோ கால் வரும்போது நார்த் இண்டியன்ஸ் யாராவது ஃபோன் பண்ணுறாங்க. நார்த் இண்டியன்ஸ்னு சொல்ல போனால், நார்த் இண்டியன்ஸ் இப்போ நம்ம ஒரு பையனாக இருக்கிற பட்சத்தில் நார்த் இண்டியன்ஸ் ஒரு உமன்ஸ் யாராவது அவங்க எப்படி நம்மளை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சோசியல் மீடியா ரொம்ப மிஸ்யூஸ் ஆகுது. இப்போது சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக, நம்ம ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோமா, நம்ம ஒரு ஜென்டிலாக இருக்கிறோமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்படி இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி அப்படி இருக்கிற நம்ம மேக்ஸிமம் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் ஃபோன் நம்பர் போட்டிருப்பீங்க, இல்லைன்னா மெசேஞ்சர் மூலமாக கால் பண்ணுறாங்க. இப்போது இன்றைக்கி காலையில் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இது நிறைய பேர் வந்து ஏமாந்து நிறைய பணத்தை வந்து தொலைச்சிக்கிட்டு நிறைய பேர் சூசைட் பண்ணுற லெவலுக்கு வரைக்கும் போயிருக்காங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தால் இதை வந்து யாருமே சீரியஸாக கண்டிப்பாக சீரியஸாக எடுங்க. யாரும் ஃப்ரீயாக வந்து கண்டிப்பாக யாரும் வந்து ஃப்ரீயாக விட்டுறாதீங்க. இதை வந்து எல்லாருமே சீரியஸாக எடுத்து என்னென்னு பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எனக்கு ஒரு வீடியோ கால் வருது. வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ கால் வருது. இப்போ நான் எனக்கு காலையில் வந்து நான் டைமில் எனக்கு வந்து டியூட்டியில் இருந்தப்போ எனக்கு கால் அட்டன் பண்ண முடியலை. அப்போ நிறைய மெசேஜஸ் வருது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த நம்பர்லேருந்து நியூ நம்பர்லேருந்து மெசேஜ் வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹலோன்னு போட்டு நிறைய மெசேஜ் வருது வரிசையாக. வரும்போது திடீர்னு ஒரு வீடியோ கால் வருது. வீடியோ கால் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடியோ காலில் ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு பொண்ணு வந்து நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ கால் வருது. ஒரு பொண்ணு ஃபேஸை காமிக்குது. அந்த ஃபேஸ் கொஞ்சம் ப்ளர்ரியாக தான் இருக்குது, கரெக்டாக வந்து தெரியலை. அது ஏதோ நல்ல ஒரு டீமாக இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, நான் தமிழில் பேசினாலும் அங்கே புரியாது, அங்கேருந்து ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. பேசும்போது நான் சும்மா ஹாய்னு கை தான் காமிக்கிறேன். கை காமிச்சோன்னா மறுபடியும் கால் கட் ஆகுது. அடுத்து மறுபடியும் கால் வருது. அந்த காலில் பார்த்தீங்கன்னா அதே சேம் பொண்ணு வித்தவுட் ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வீடியோஸ் கால் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தெரியாத ஒரு நபர் திடீர்னு இப்படி வரும்போது எனக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், உடனே வந்து ஒரு 5 செகண்டில் ஒரு 10 செகண்ட் தான் இந்த வீடியோ கால் லெவல் இருந்திருக்கும், டியூரேஷன் இருந்திருக்கும். அந்த லெவலில் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணோடனே ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எனக்கு அந்த நான் பேசின அந்த வீடியோ கால் பேசின மாதிரி உள்ள டீட்டெயிலை வந்து பக்காவாக எடுத்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் வீடியோவாக பக்காவாக எடிட் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க.
வீடியோ எடிட் பண்ணி எனக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு அனுப்பும்போது நான் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பக்காவாக ஏதோ நம்ம வந்து வாண்டடாக ஃபோன் video call பண்ணி நம்ம வந்து மிஸ்யூஸாக நம்ம ஒரு பொண்ணை இது பண்ணுற மாதிரியும் அவகிட்ட நம்ம பேசுகிற மாதிரியும் கொஞ்சம் அசிங்கம் அசிங்கமாக அந்த வீடியோவை பக்காவாக எடிட் பண்ணுறாங்க. சினிமாட்டிக் லெவலில் எடுத்துருக்காங்க. இது எடிட்டிங் எந்த அளவு பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ நான் வந்து யூடியூப் வீடியோ போடும்போது நான் எடிட்டிங் ஓரளவு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டதுனால அதை வந்து நம்ம பார்த்த உடனே நான் எங்கெங்கே எடிட் பண்ணியிருக்காங்க, எங்கெங்கே எந்தெந்த மாதிரி எடிட் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. அப்படிங்கிற ஒரு வீடியோ அனுப்பிச்சிட்டு எனக்கு கீழே வந்து உடனே எனக்கு ஒரு 1000 ரூபா சென்ட் பண்ணுங்கள். இந்த இப்போ நான் காமிக்கிறேன். இந்த இதில் அந்த அன்னோன் நம்பரில் அந்த நியூ நம்பரில் இருந்து நமக்கு மெசேஜ் வர்றது எப்படி வருதுன்னா, நம்மளை வந்து நம்மளோட ட்ரெஸ் இல்லாமல் நம்ம வந்து video call பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் நம்மளை வந்து ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு சொல்கிறாங்க. அதுபோல் பாத்ரூமில் போயிட்டு எனக்கு video call பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய வந்து நம்ம சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது அப்படி இன்கேஸ் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு பெரிய அளவில் blackmail பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் எனக்கு நடந்த சம்பவம் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாது. இதை ஓரளவு நான் கூகுள் ட்ரான்ஸ்லேட்டில் போட்டு தான் நிறைய நிறைய நான் பார்த்துருக்கேன். இந்த மேலே இருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு கெட்ட வார்த்தை ரீதியில் உள்ள விஷயமாக தான் இருக்குது. அப்படி வரும்போது நான் இந்த மாதிரி ஒரு சிம்பிள் அனுப்பியிருக்கேன், ஓன்னு அனுப்பியிருக்கேன். அப்புறமா கீழே ஒரு சில விஷயங்கள் வந்து அனுப்பிட்டே இருக்காங்க. ட்ரெஸ்ஸை காட்டுங்க, ட்ரெஸ்ஸை காட்டி காமிங்க, இந்த மாதிரி வந்து blackmail வருது. இது வந்து நான் வந்து சொல்கிறத யாரும் விளையாட்டு நினைக்காதீங்க. இன்றைக்கி நடந்த சம்பவம் இதே இது நானாக இருந்தனால இந்த வந்து நான் ஃப்ரீயாக பெரிய அளவில் நான் இதை இஷ்யூ பண்ணல. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட எல்லா டைமும் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி மிஸ்யூஸ் நடக்குது, இந்த மாதிரி வீடியோஸு வந்து இது பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்துட்டுருக்கு. நான் அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு எல்லா டைமும் நான் சொல்லிட்டேன். யாருமே பெருசாக எடுக்கக்கூடிய அளவில் இல்லை இன்றைக்கி. அப்படி வரும்போது மேலே இருந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ கீழே நான் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இந்த ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இதை நான் ஒரு பாதுகாப்பு கருதி எல்லா பப்ளிக்கில் வந்து நிறைய இந்த வீடியோவை நம்ம பெரிய அளவில் காமிக்கக்கூடாதுக்காக நான் லைட்டாக ப்ளர் பண்ணியிருக்கேன். ஒரு சில இடங்களை நான் ப்ளர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இது மட்டும்தான் இப்போ பார்க்குறீங்க, இந்த வீடியோ மட்டும்தான் நடந்த விஷயம். அங்கேருந்து கால் பண்ணுறாங்க, நான் கை காமிக்கிறேன், அந்த வீடியோ காலில் அந்த கையை காமிக்கிறேன், அவ்வளோதான் நடந்தது. அதுக்கப்புறமா இது ஏதோ செக்ஸ் வீடியோஸில் இருந்து ஒரு கிளிப்ஸை எடுத்து கரெக்டாக இதில் ஆட் பண்ணி ஏதோ பெரிய ஒரு தப்பு நம்ம பண்ண மாதிரி ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இது வந்து இதை அப்படியே நம்மளோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறது வந்து பயங்கரமான மிரட்டலாக இருந்து இப்போ பார்க்குறீங்களா ஸ்க்ரீனில் இதோட என்னோடய ஃபேஸ் இவ்வளோ தான். முதல்ல காமிச்சது வந்து இவ்வளோ தான். ஆனால் நம்ம வந்து நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டுற மாதிரி உள்ள கணக்கில் ரொம்ப அசிங்க அசிங்கமாக வீடியோ க்ரியேட் பண்ணி மிரட்டுறாங்க. பெரிய அளவில் blackmail. இதை நான் இந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன், ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண போகிறேன், இன்ஸ்டாகிராமில் அப்லோட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் உண்டு பண்ணக்கூடிய அளவில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வருது.
இது என்னோடய அக்காவுக்கு இந்த வீடியோவை நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு வருது. அதுக்கப்புறமா மறுபடியும் எல்லாருக்கும் நான் அனுப்ப போகிறேன், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் அனுப்ப போகிறேன்னு சொல்லிட்டு மிரட்டல். ஃபேஸ்புக்கில் என்னோடய அக்கா இருக்காங்க, என்னோடய ஒய்ஃபு, என்னோடய தங்கச்சி, இவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்களோட இது எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிட்டு இவங்களுக்கு நான் இப்போ உடனே நான் இந்த வீடியோவை அனுப்புவேன், இப்போ அனுப்பாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உடனே எனக்கு 1000 ரூபா அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் 1000 ருபீஸ் இந்த இருக்குது பாருங்கள். 1000 ருபீஸ் சென்ட் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக அடுத்து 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 மெசேஜ் மெசேஜாக வந்துட்டு இருக்கு வருது. உடனே நான் என்ன பண்ணேன்னா இந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணிவிட்டு என்னோடய அக்கா தங்கச்சி எல்லாருக்குமே நான் கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த நான் சொன்னேன். இந்த மாதிரி பக்காவாக எடிட் பண்ணி ஒரு மிஸ்யூஸ் கால் வந்து blackmail பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லி இப்போ என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக நான் இது கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருந்தாலுமே இந்த நம்பரை வந்து நம்ம வந்து கால் பண்ணும்போது அப்படி ஒரு நம்பரை இல்லாத மாதிரி தான் நமக்கு வருது. அந்த மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி டீமாக இருந்து ஒர்க் பண்ணி இதை வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரியே பண்ண தொடங்கிட்டாங்க இப்போது நார்த் இண்டியன்ஸ் ஒரு சில பேர். இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் நான் நிறைய பேருக்கு இப்போ ஃபோன் பண்ணி கேட்டதில் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. நிறைய பேர் கால் பண்ணி இந்த மாதிரி ஃபேமிலி அனுப்பிடுன்னு சொல்லி மிரட்டின உடனே அப்படி அவங்க 1000 ரூபா கேட்டாங்கன்னா இவங்க 1000 ரூபா அனுப்பி விட்டாச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல இவங்க காசு தந்து தான் நம்மளை வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க, அந்த மாதிரி லெவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. 1000 ரூபா காசு அனுப்பி விட்டாங்க, நான் இந்த மாதிரி காமிச்சு கொடுத்தேன் அப்படின்னு அந்த அந்த பொண்ணு சைட்லேருந்து, அந்த நார்த் இண்டியன் சைட்லேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் blackmail பண்ணுறாங்க. 1000 ருபீஸில் தொடங்கி 5000, 10,000, 50,000 வரைக்கும் இது வந்து ரொம்ப லென்த்தியாக போகுது. கடைசி ஒரு பட்சத்தில் வெளியே சொல்லவும் முடியாமல் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாத லெவலுக்கு ஒரு சிலர் தள்ளப்பட்டு சூசைட் லெவலுக்கு வரைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய. இது வந்து யாருக்காவது உங்களோட லைஃப்பில் உங்களோட பர்சனலாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களுக்கு முடிஞ்ச அளவு ஹெல்ப்பை நான் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மேக்ஸிமம் நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் நம்மளோட லெவலில் இருக்கிற இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இது சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, இதெல்லாம் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். இதே இது நம்மளோட அம்மா அப்பா, நம்மளோட சித்தப்பா பெரியப்பா இவங்க லெவலில் யாருக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. இப்போ நான் இப்போ வீடியோவில் காமிச்ச இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டாங்கன்னா மிஸ்யூஸ், இவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்களே தவிர நம்மளை வச்சு ஒருத்தங்க கேம் விளையாடி இருக்காங்க அப்படிங்கிறத யாருமே நினைக்க மாட்டாங்க.
ஸோ இது சம்மந்தமாக யாராவது ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் வந்து நான் உங்களுக்கு தரேன். யாருமே வந்து பயப்படாதீங்க, தயவு செஞ்சு. அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்கன்னு யாருமே பயப்படாதீங்க. எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவங்க நம்மளோட பயம்தான் அவங்களோட பலம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அஜின். Thank you.